எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி காட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியர் சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை விழிப்புணர்வாக எடுத்துட்டு வந்து சேர்க்க பயன்படும். மீண்டும் அக்னிகலச பிரச்சனை, திருவண்ணாமலையில் குவிக்கப்படும் போலீஸ் பதற்றத்தில் பாமகவும் வன்னியர் சங்கமும் நடந்தது என்ன? இரண்டு வருடங்களுக்கு முன்பு நாயுடுமங்கலத்தில் வன்னியர் சமூகத்துடைய புனித சின்னமாக இருக்கிற அக்னி கலசத்தை மாவட்ட நிர்வாகம் வலுக்கட்டாயமாக அகற்றி ஒரு மாபெரும் ஒரு பிரச்சனையை வன்னியர் சமூகத்துக்கிட்ட ஏற்படுத்தினாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல மீண்டும் அதே இடத்துல அக்னி கலசம் வைக்கணும் அப்படின்னு பாமக சார்ந்தும் வன்னியர் சங்கம் சார்ந்தும் கடந்த இரண்டு வருடங்களாக திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட முறையிட்டு இருக்கிறாங்க. அப்படி முறையிட்டும் கூட தற்போது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி கலசம் நாயுடுமங்கலத்துல நிறுவப்படலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மருத்துவர் ஐயா அவர்களுடைய திருக்கரங்களால திருவண்ணாமலை நாயுடுமங்கலத்துல அக்னி கலசம் நிறுவப்பட்டது. அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம பன்னெடுங்காலமாக அந்த இடத்துல இருந்தும் கூட வலுக்கட்டாயமாக இரண்டு வருடங்களுக்கு முன்பு மாவட்ட நிர்வாகம் அகற்றி இன்னைக்கு வரைக்கும் வைக்கல. இந்த விஷயம் திருவண்ணாமலை மாவட்டம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வன்னியர்களுக்கும் ஒரு மாபெரும் அதிருப்தியை கொடுத்துச்சு. குறிப்பாக நாயுடுமங்கலத்தை சுற்றி இருக்கிற வன்னியர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல திருவண்ணாமலை மாவட்டத்துடைய ஒரு பகுதி மாவட்ட செயலாளராக இருக்கும் ஏந்தல் பக்தா அவர்கள் வந்து நாயுடுமங்கலத்தை சுற்றி இருக்கிற வன்னியர் ஊர்களுக்கு ஒன்றிய குழு ஆலோசனை கூட்டத்துக்காக போயிருக்கிறார். அப்படி போகப்படும் பொழுது அந்த ஊரில் இருக்கும் பல வன்னியர்கள் வந்து நாயுடுமங்கலத்துல அக்னி கலசம் அகற்றப்பட்டு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, பாமகவும் எதுவும் செய்யல, வன்னியர் சங்கமும் எதுவும் செய்யல, ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் வந்தா மட்டும் எங்ககிட்ட ஓட்டு கேட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏந்தல் பக்தா அவர்கள்கிட்ட பல வன்னியர்கள் வந்து மிக கடுமையான வார்த்தைகளோட பேசியிருக்கிறாங்க. அதற்காக மாவட்ட செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறுதிமொழியை கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. நீங்க கேட்கிற மாதிரியே மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி கலசத்தை நாயுடுமங்கலத்துல நான் நிறுவியே தீருவேன் அப்படின்ற ஒரு உறுதிமொழியை கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. அதன் வாயிலாக புதியதோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்னி கலசத்தை உருவாக்கி நாயுடுமங்கலத்துல எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அக்னி கலசம் இருந்ததோ அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏந்தல் பக்தா வன்னியர் சங்கத்துடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய விஷயத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நாட்களுக்கு முன்பு புதியதொரு ஒரு அக்னி கலசம் நிறுவப்பட்டது. ஆனா நிறுவப்பட்ட அடுத்த சில வினாடிகளிலே காவல்துறை வந்து அந்த அக்னி கலசத்தை மீண்டும் ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா அகற்றி அந்த நாள்ல ஒட்டுமொத்தமாக அங்கு இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளையும் வன்னியர் சங்கத்துடைய நிர்வாகிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணி வந்து அடைச்சிட்டாங்க. இந்த விஷயம் எல்லா வன்னியர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் செல்வகுமார் அவர்களும் முன்னாள் எம்எல்ஏ கணேஷ்குமார் அண்ணனும் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக களத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையை கையாண்டாங்க. அந்த விஷயங்களும் பல வன்னியர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் முடிந்த பிறகு மருத்துவர் ஐயா அவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாரு. நாயுடுமங்கலத்துல அக்னி கலசம் வைக்கப்படும், வைக்கணும். மாவட்ட நிர்வாகம் வன்னியர் சமூகத்துக்கு எதிராக இந்த செயலை செய்யக்கூடாது, திமுகவும் இந்த ஒரு செயலை செய்யக்கூடாது. அங்க அக்னி கலசம் நிறுவப்படுவதால யாருக்கும் எந்த தொந்தரவுமே கிடையாது. ஆனா மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற அக்னி கலசத்தை வெளியெடுத்து யாருக்காக, யாருடைய திருப்திக்காக இந்த விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு மாபெரும் கேள்வியை அறிக்கையாக வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, மீண்டும் நாயுடுமங்கலத்துல அக்னி கலசம் நிறுவப்படலை அப்படின்னா மாபெரும் ஒரு போராட்டம் வெடிக்கும் அப்படின்னு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து எச்சரிக்கையாவே வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல நேற்று மாவட்ட செயலாளர் ஏந்தல் பக்தா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு பதிவு எழுதியிருக்கிறாரு. நாயுடுமங்கலத்துல அக்னி கலசம் கண்டிப்பாக வைத்தே தீர்வோம், புரியுதுங்களா? இன்னும் ஓரிரு வாரங்கள்ல அங்க நிரந்தரமாக அக்னி கலசம் நின்றே தீரும். அதற்கு நாம் பொறுப்பு. மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை செய்ய சொல்லிட்டாங்க, கண்டிப்பா நாங்க வச்சே தீருவோம் அப்படின்ற மாதிரி வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஆனா எந்த நாள் அப்படின்னு தான் வந்து இன்னும் வெளிப்படையாக எங்களுக்கு தெரியல, நானும் அதை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏந்தல் பக்தா அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. இதனால மாவட்டத்துடைய நிர்வாகத்தினர், குறிப்பாக காவல்துறையும் கலெக்டரும் தாசில்தாரும், ஐயோ இவனுங்க ஏன் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து அக்னி கலசம் வைக்க போறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க பலத்த பாதுகாப்போட வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதிரான ஒரு அராஜக சிந்தனையோட அதிகார திமிரோட வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகம் இப்படியாப்பட்ட ஒரு சூழலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வார காலத்திலேயோ இன்னும் ஓரிரு நாள்லயோ நாயுடுமங்கலத்துல மீண்டும் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் போராட்டமும் ஒரு மாபெரும் ஒரு பிரச்சனையும் மாவட்ட நிர்வாகத்தால வன்னியர் சமூகத்துக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா கட்டவிழ்த்து விடப்படும் அப்படின்னு என்னால உறுதியா சொல்ல முடியுது. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, முப்பது ஆண்டுகளாக நாயுடுமங்கலத்துல ஒரு அக்னி கலசம் இருக்கு. அப்படி இருந்தும் யாருக்கும் எந்த தொந்தரவும் போக்குவரத்துக்கு எந்த தொந்தரவும் இல்லாம இருந்த ஒரு அக்னி கலசம் எத்தனை நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை உறுத்துச்சோ தெரியல. குறிப்பாக ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு கலெக்டர் தான் வந்து திருவண்ணாமலைக்கு வந்திருக்கிறாரு. அவர் வந்த பின்னாடி தான் அங்க அக்னி கலசம் வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா இருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலெக்டர் தான் இந்த ஒரு வேலையை திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதகமாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்னு என்னால வெளிப்படையா சொல்ல முடியும். புரியுதுங்களா? ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, திருவண்ணாமலை மாவட்டம் முழுக்க முழுக்க வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு எதிராக பலவிதமான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. நாயுடுமங்கலத்துல மட்டும் கிடையாது, பல ஊர்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சி கொடியையும் வன்னியர் சங்கத்துடைய கொடியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலெக்டர் அவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்துக்கு இடையூறு, இதுக்கு இடையூறு அப்படின்னு சொல்லிட்டு பல கம்பி கட்டும் கதைகளை சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகத்தை ஏவி விட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை கடந்த இரண்டு வருடங்களுக்கு மேலாக வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் நாமெல்லாம் வெளிப்படையாக பேசக்கூடாது அப்படின்னு நாமளும் கடந்து போனா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் வந்து வன்னியர் சமூகத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில தான் மாவட்டத்தில் இருக்கிற கலெக்டரும் அங்க இருக்கிற அதிகாரிகளும் அங்க இருக்கிற காவல்துறையும் ஏன் அங்க இருக்கிற ஆளும் கட்சியுடைய எம்எல்ஏவாவும் அமைச்சரா இருக்கிற ஏவா வேலுவும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ளணும். நேரடியாக நமக்கு பாமகவையும் வன்னியர் சங்கத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கறோம்ல, ஏன் நாயுடுமங்கலத்துல அக்னி கலசத்தை மீண்டும் வைக்கல அப்படின்னு சொரணையோட நாம பாமகவையும் வன்னியர் சங்கத்தையும் கேள்வி கேட்கறோங்கல்ல, அதே ஒரு சில நொடிகள் திரும்பி பார்த்து அந்த அக்னி கலசம் யாரால எடுக்கப்பட்டது, யாருடைய தயவால எடுக்கப்பட்டது, யாருடைய விஷயத்தால இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகம் அங்க வைக்க விரும்பல அப்படின்ற விஷயத்தை ஒட்டுமொத்தமா இருக்கிற வன்னியர்கள் புரிந்து கொள்ளணும் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேள்வியை முன் வச்சுக்க விரும்புறேன். புரியுதுங்களா? ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, திருவண்ணாமலையில வன்னியர்களுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு வேலையெல்லாம் கலெக்டர் முதல் தாசில்தார் வரையிலும் காவல்துறையிலிருந்து அரசியல்வாதிகள் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர் சமூகத்துடைய மாபெரும் புனித அடையாளமாக வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்படும் அக்னி கலசத்தை நிறுவுவதற்கு இப்படியாப்பட்ட ஒரு வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா, வன்னியர்கள் குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்த வன்னியர்கள் எல்லாம் எப்படி புரிந்து கொள்ளணும் அப்படின்னு நீங்களே முடிவெடுத்துக்குங்க. புரியுதுங்களா? இன்னும் ஓரிரு நாட்கள்ல இன்னும் கண்டிப்பாக ஒரு மாபெரும் ஒரு போராட்ட களம் நாயுடுமங்கலத்துல ஏற்பட போகுது. கண்டிப்பாக நாம அங்க அக்னி கலசம் நிறுவியே தீரணும். புரியுதா? எவன் எவன் கட்சியோடைய விஷயம் பூரா வந்து பார்த்தீங்கன்னா பறந்துகிட்ட கிடக்கும். எவன் ஒன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா சிலைகளை வச்சுக்கிடலாம். திருவண்ணாமலை மாவட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இரண்டு வாரங்களுக்கு முன்பு வரைக்கும் வந்து தமிழக அரசு அவங்களுடைய அரசு இதழிலே வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுறாங்க. இந்த இந்த சமூகத்துடைய தலைவர்களுக்கெல்லாம் இந்தந்த இடத்துல நாங்க மணிமண்டபமும் சிலைகளும் வந்து பார்த்தீங்கன்னா திறக்கப்படும், குறிப்பிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பல ஊர்களில் இந்த சிலைகள்லாம் திறக்கப்படும் அப்படின்னு திமுகவுடைய அரசு நாளிதழ்லே வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் பிரச்சனை கிடையாது. அந்த சிலைகள்லாம் யாருக்கும் பிரச்சனை கிடையாது. ஆனா வன்னியர் சமூகத்துடைய அக்னி கலசமோ பாட்டாளி மக்கள் கட்சியோட கொடியோ வன்னியர் சங்கத்துடைய கொடியோ வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது இருந்துட்டா அது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா இருக்கிற எல்லாருக்குமே கண்ணை உறுத்தி வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஏற்படுத்துது அப்படின்னா யார் உண்மையான சாதிய வெறியர்கள் அப்படின்னு நாம இந்த நேரத்துல புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? வன்னியர்கள் ஒருபோதும் சாதி வெறியர்கள் கிடையாது. நம்மை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு நம்மளுடைய உணர்வு ரீதியாக இருக்கிற விஷயங்களை எல்லாம் கலைத்து நம்மளுடைய கோயிலிருந்து நம்மளுடைய அக்னி கலசம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எதிரான ஒரு அரசியலும் நமக்கு எதிரான ஒரு அதிகார திமிரும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துல, குறிப்பாக வட தமிழகத்துல நடந்துட்டு இருக்கு அப்படின்னா வன்னியர்கள் எப்படியெல்லாம் சிந்திக்கணும், எவ்வளவு விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. புரியுதுங்களா? கண்டிப்பாக இன்னும் ஓரிரு நாட்கள்ல நாயுடுமங்கலத்துல மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி கலசம் நிறுவப்படும். புரியுதா? எந்த மாவட்ட நிர்வாகம், எந்த அரசியல்வாதி யார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிக்கிறீங்க அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் நிற்கும். வாங்க பார்த்துப்போம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் மருத்துவர் ஐயா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையான ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறாரு. அதன் வாயிலாக திருவண்ணாமலை மாவட்ட வன்னியர் சங்கமும் திருவண்ணாமலை மாவட்ட பாமகவும் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியா இருக்கு. எங்களுடைய அக்னி கலசத்தை நாங்க நிறுவியே தீருவோம் அப்படின்ற அந்த விஷயத்தோட இருக்கு. எல்லா வன்னியர்களும் கட்சி சார்ந்து இயங்காதீங்க. கட்சிகளை தாண்டி ஒட்டுமொத்த திருவண்ணாமலை மாவட்ட வன்னியர்களும் ஒன்று சேர்ந்து நாயுடுமங்கலத்துல நமக்கான மாபெரும் அடையாளமாக திகழும் அக்னி கலசத்தை நிறுவுவதற்கான எல்லா விஷயங்களும் செய்ய எல்லார்கிட்டையும் கேட்டுக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னிய குல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியர் சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கொட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.